வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம RJ INFO BOX சேனலில் பார்க்க போகிற தகவல் ஒரு gold Saving பிளான்ங்க. இதில் நம்ம வருஷத்துக்கு ஒரு மூணு சவரன் தங்க நகை வாங்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம நகைச்சீட்டு சேர்றப்ப எவ்வளோ ரூபாய்க்கு நம்ம கட்டணும், அது மட்டும் இல்லாமல் நமக்கு அதில் எவ்வளோ ரூபாய் லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஏன்னா நகைச்சீட்டு போடுறப்ப நமக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் நம்ம நகை எடுக்கலாம். அப்படி இருக்கிறப்ப அது நமக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கிது அப்படிங்கிறதையும், மாதம் மாதம் நம்ம எவ்வளோ ரூபாய் நகைச்சீட்டு கட்டணும் அப்படிங்கிறத எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் நம்ம இதில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து நகைச்சீட்டு போட்டு நகை எடுப்போம். பட் நம்ம ரேண்டமாக போட்டுருவோம். நம்ம பிடிச்ச நகை எடுக்கிறதுக்கு அப்போ வந்து நம்மக்கிட்ட அமௌண்ட்டு பத்தாது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம பிளான் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட்டை சேவ் பண்ணோன்னா நம்ம பிடிச்ச நகையை நம்ம எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இப்போது கல்யாணம் வச்சுருக்கோம் பொண்ணுக்கு அப்படிங்கிறவங்க நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் வந்து இப்போ வேலைக்கு போகிறாங்க, படித்து முடிச்சுட்டு நான் ஒரு அஞ்சு வருஷம் சம்பாரித்து சேர்த்து வச்சுட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப நிறைய பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட பணத்தை வந்து இந்த மாதிரி வருஷத்துக்கு நகைச்சீட்டு போட்டு எடுக்கிறது, இல்லை ப கல்யாணத்துக்காக சேமிக்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஸோ நீங்களும் அந்த பிளானில் இருக்கீங்க அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு மூணு சவரன் நகையாக எடுக்கணும், பெரிய நகையாக எடுக்கணும்னா இன்றைக்கி நான் சொல்ல போகிற அமௌண்ட்டில் நீங்கள் சிட்டு போட்டிங்கன்னா உங்களால் ஈஸியாக எடுக்க முடியும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் இது இல்லாமல் நம்ம சேனலில் மணி ரிலேட்டடான இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது நிறைய gold saving plans, money saving challenges, plans, tips and post ஆஃபீஸில் இருக்கிற saving ஸ்கீம் பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அண்ட் பேங்க்ஸில் இருக்கிற fixed deposit, recurring deposit and special எஃப்டிஸ்க்கான latest interest rates, இந்த மாதிரி மணி ரிலேட்டட் வீடியோஸ்லாம் கூட உங்களுக்கு தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் அப்லோட் பண்ணுற இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் இன்னும் அதிக வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கும் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அண்ட் இந்த வீடியோஸ் இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் ஆகி அவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு gold Saving பிளான் தான். மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதிரி ஒரு gold Saving பிளான் வந்து சூட் ஆகும். உங்களுக்கான கோலையும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு கோல்ட் சேவிங்கோ Money saving challenge நம்ம பண்ணுறோம் அப்படின்னாலும் நமக்கான கோல் என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு எவ்வளோ சேமிக்கணும், எத்தனை நாளில் சேமிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். அண்ட் இதில் வந்து நம்ம ஒரு வருஷத்தில் ஒரு மூணு சவரன் நகை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான சேவிங் பிளானு நான் முன்னாடி சொன்ன மாதிரி கல்யாணம் வச்சுருக்கிறவங்க வருஷத்துக்கு மூணு சவரன்னு பெரிய நகையாக எடுக்கணும். சின்ன நகையாக எடுத்தோம்னா மாற்றுறதுல நமக்கு நிறைய பணம் வந்து வீணாகும். அது மட்டும் இல்லாமல் காயினாக வாங்கிட்டு உடனே அதை நகையாக அடுத்த வருஷமே மாற்றுறோம் அப்படின்னாலும் நமக்கு அதில் வந்து லாஸ் தான் வரும். ஏன்னா நம்ம ரெண்டு பர்சன்ட் கொடுத்து வேஸ்டேஜ் கொடுத்துருப்போம் காயினுக்கும். அடுத்த உடனே மாற்றுறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு அதுலேயும் வந்து நஷ்டம் ஏற்படும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம நகையாக எடுக்கணும் அப்படிங்கிறப்ப மூணு சவரனுக்கு எவ்வளோ ரூபாய் சீட்டு கட்டலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நகைச்சீட்டு போடுறப்ப நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், நகைச்சீட்டில் நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நகைச்சீட்டு பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதினோரு மாதத்தில் அவைலபிளாக இருக்குது. நிறைய கடைகளில் ஜிஆர்டி, லலிதா, ஸ்ரீகுமரன், இன்னும் நிறைய கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதினோரு மாதம் நகைச்சீட்டு இருக்குது. அண்ட் அதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வேஸ்டேஜ் ஒரு ஒரு கடைகளை பொறுத்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வேஸ்டேஜ் இல்லாமலும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு சில கடைகளில் பதினெட்டு பர்சன்ட் வேஸ்டேஜ் உள்ள நகைகள் வரைக்கும் நம்ம வந்து எடுத்துக்க முடியும். ஒரு சில கடைகளில் ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம பே பண்ணுற மாதிரியும் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து அவங்க பே பண்ணுற மாதிரியான ஸ்கீம்ஸ் இருக்குது. ஸோ இதில் எது பெஸ்ட்டு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் நம்ம கட்டுற பணத்துக்கு தங்கத்தில் வர வைக்கிறாங்களா இல்லை பணத்தில் வர வைக்கிறாங்களான்றதையும் பார்த்துக்கோங்க. நமக்கு தங்கத்தில் வர வைக்கிறப்ப தான் நமக்கு அதிகமாக கொஞ்சம் தங்கம் வந்து சேரும். அண்ட் இது எல்லாமே செக் பண்ணிவிட்டு நீங்கள் நகைச்சீட்டு போடுங்க. அண்ட் நகைச்சீட்டு போடுறப்ப நம்ம மாதம் எவ்வளோ அமௌண்ட் கட்டணும் அப்படிங்கிறத நம்ம வந்து கால்குலேட் பண்ணிக்கணும். இப்போ மூணு சவரன் நகை எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ தேவைப்படும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட்டை முன்னாடியே கால்குலேட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணணும். அந்த நகைச்சீட்டு போடுறதுக்கான அமௌண்ட்டை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இன்றைக்கான கோல்டு ரேட் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நைன்த்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி ஒரு கிராமோட ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபா. ப்ளஸ் அதுக்கு வந்து நம்ம காயினாக வாங்கினா ரெண்டு பர்சன்ட் வேஸ்டேஜ் வரும், மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி வரும். இல்லை நகையாக வாங்குறீங்கன்னா நம்ம எடுக்கிற நகையை பொறுத்து வேஸ்டேஜ் பத்து, பதினஞ்சு, பதினெட்டு அந்த மாதிரி வேஸ்டேஜ் வரும். ப்ளஸ் ஜிஎஸ்டி மூணு பர்சன்ட் கொடுத்து நம்ம வாங்குவோம். ஸோ இது இன்றைக்கான ஒரு கிராமுக்கான ரேட்டு. இப்போது நம்மளோட சேவிங் பிளான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோல்ட் ஷீட் ஸ்கீமில் போடுறதுனால பதினோரு மாதம் நகைச்சீட்டு. ஸோ நமக்கு மூணு சவரன், அதாவது ஒரு சவரன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எட்டு கிராமு. மூணு சவரன் நம்ம வாங்கினோம் அப்படின்னா இருபத்தி நாலு கிராம் வந்து நம்ம சேமிக்கணும். ஸோ இருபத்தி நாலு கிராமுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆகும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம கால்குலேட் பண்ணிக்கணும். இப்போது இருபத்தி நாலு கிராம்ன்றப்ப நான் முன்னாடி சொன்ன நகைச்சீட்டு பதினோரு மாதம் போட போகிறோம். அண்டு இன்றைக்கான கோல்டு ரேட் வந்து ஆறாயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபா. பட் நகைச்சீட்டு நமக்கு முடியறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகும், பதினோரு மாதம். அப்போ கோல்டோட ரேட்டு கண்டிப்பாக ஏற தான் செய்யும். போன வருஷமே நகைச்சீட்டு நான் இதே மாதிரி ஒரு சேவிங் பிளான் போட்டிருந்தேன். அப்போ நகையோட விலை எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா தான் இருந்துச்சு ஒரு கிராம். பட் இப்போது ஒரு பத்து மாதம் பதினோரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஒரு கிராம் ஏறி இருக்குது. பட் இந்த மாதிரி ஏறுறது ரொம்ப ரேர் சினாரியோ, உடனே ரொம்ப அதிகமான விலை. பட் ஓரளவுக்கு நகை வந்து நம்ம ஒரு வருஷம் சீட்டு போடுறோம் அப்படின்னா இப்போ இருக்கிற விலையை விட அதிகமாக தான் இருக்கும். அதனால் இப்போ ஆறாயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபாய் இருக்குன்னா பதினோரு மாதம் கழித்து நம்ம நகை எடுக்க போகிறோம். ஸோ நம்ம ஒரு கிராம் ஏழாயிரம் ரூபாய் அப்படிங்கிற மாதிரி நம்ம அசியூம் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி பணத்தை சேவ் பண்ணணும். இப்போ ஒரு கிராம் ஏழாயிரம் ரூபாய் அப்படிங்கிறப்ப நமக்கு இருபத்தி நாலு கிராம் சேமிக்கணும். இருபத்தி நாலு கிராமுக்கு எவ்வளோ ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் ஆகும். இது வந்து வெறும் தங்கத்துக்கான விலை மட்டும். அண்ட் இதுக்கு வந்து இப்போ வேஸ்டேஜ்ன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் இது போட்டிருக்கேன். ஸோ இருபத்தி நாலு கிராம் மூணு சவரன் நம்ம வாங்குறோன்னா நம்ம ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபாய் ஆகும். ஏழாயிரம் ரூபாய் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அதுக்கு வேஸ்டேஜ் ஒரு பதினெட்டு பர்சன்ட் வேஸ்டேஜ் உள்ள நகை நீங்கள் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம நகைச்சீட்டு போடுறப்ப பதினெட்டு பர்சன்ட் வரைக்கும் இருக்க வேஸ்டேஜ் நகை எடுத்தோம்னா நம்ம வந்து அந்த அமௌண்ட் பே பண்ணாமலே நம்ம நகை எடுத்துக்கலாம். ஸோ அந்த அமௌண்ட் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு சவரனுக்கு கிட்டத்தட்ட முப்பதாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா வருது. ஸோ இந்த முப்பதாயிரம் ரூபா வந்து நமக்கு லாபமாக இருக்கும். ஏன்னா இந்த அமௌண்ட் நம்ம கொடுக்காம நம்ம நகை எடுக்க போகிறோம். ஸோ இருபத்தி நாலு கிராமுக்கான பணம் இவ்வளோ ஆகுது. இந்த வேஸ்டேஜ் அமௌண்ட்டு சேர்த்து அதுக்கு வர அமௌண்ட்டுக்கு ஜிஎஸ்டி போடுவாங்க யூஸ்வலாக நம்ம நகை எடுக்கிறோன்னா. ஸோ இந்த அமௌண்ட்டுக்கு ஜிஎஸ்டின்னு போடுறப்ப பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ரூபா ஆகுது. ஸோ மூணு சவரன் நகைக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டு ரூபா ஆகுது. பட் இதில் நமக்கு இந்த வேஸ்டேஜ் இல்லாமல் நகைச்சீட்டு போகிறதுனால இந்த அமௌண்ட் இல்லாமல் நம்ம எடுக்கிறோம். ஸோ நூ ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபாய் ஆகும். அண்ட் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினோரு மாதம் இப்போ நம்ம இந்த அமௌண்ட்டை வந்து பதினோரு மாதத்தில் கட்டணும் சீட்டு அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணால் ஒரு மாதத்துக்கு பதினையாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா வருது. ஏழாயிரரூபா நம்ம கணக்கு பண்ணி போடுறப்ப. ஸோ இந்த பதினையாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு நம்ம நகைச்சீட்டு போடுறப்ப ரவுண்ட் ஆஃப் பண்ணி தான் போடுவோம் இல்லையா? இப்போ நிறைய கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறுரூபா அந்த ரேஞ்சில் கூட ஆயிரரூபா மல்டிபிள்ஸில் தான் இருக்குது. ஸோ நம்ம பதினாறாயிரம் ரூபாய்க்கு நகைச்சீட்டு போட்டோம் அப்படின்னா பதினோரு மாதம் நம்ம கட்டுறோம். அப்போ நமக்கு கிடைக்கிற அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய் கிடைக்கும். நமக்கு கிராம் ஏழாயிரரூவான்னு போட்டோன்னா நமக்கு மூணு சவரனுக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபாய் ஆகுது. அண்டு நமக்கு இந்த வேஸ்டேஜ் இல்லாமல் வெறும் ஜிஎஸ்டி மட்டும் வந்ததுன்னா அதில் நமக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஜிஎஸ்டி வரும். ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் ரூபாய் தான் ஆகும் ஜிஎஸ்டியோட சேர்த்து. அப்போ நமக்கு நம்ம சிட்ட அமௌண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட நமக்கு ஜிஎஸ்டி பணமும் சேர்ந்து இதுலேயே நம்ம இது பண்ணிக்கலாம். மூணு சவரன் நகையும் எடுக்கலாம். ஒரு கிராம் வந்து ஏழாயிரம் ரூபாய் இருக்குது அப்படின்னா, இல்லை ஏழாயிரம் ரூபாயை தாண்டி ஏழாயிரத்தி நூறு ஏழாயிரத்தி இரநூறு வரைக்கும் போச்சு அப்படின்னா கூட நம்ம பதினாறாயிரம் ரூபாய் நகைச்சீட்டு போடுறப்ப மூணு சவரன் நகையை கண்டிப்பாக எடுக்க முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கால்குலேட் பண்ணிக்கணும். ஏழாயிரத்தி இரநூறுபா வரைக்கும் நமக்கு ஒரு கிராம் போச்சு அப்படின்னா கூட நம்மளால் மூணு சவர நகையை எடுக்கிற மாதிரி நம்ம எடுக்கணும்னா பதினாறாயிரரூபா மாதம் நீங்கள் சீட்டு கட்டணும். இப்போ பதினோரு மாதத்துல நம்ம எடுக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு பதினஞ்சாயிரரூபா கட்டுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா பதினஞ்சாயிரரூபா கட்டலாம். பட் நம்ம பதினோரு மாதம் கட்டுறப்ப பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரரூபா தான் நமக்கு வரும். நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா அந்த பன்னெண்டாவது மாதம் நீங்கள் சேர்க்குற அமௌண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஒரு பதினஞ்சாயிரமா எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூபா இருக்கும். ஸோ நீங்கள் மூணு சவரன் நகை எடுக்கலாம். ஸோ பதினஞ்சாயிரரூபா சீட்டு போட்டிங்கன்னா பதினோரு மாதம் முடிஞ்சு பன்னெண்டாவது மாதத்துக்கான காசும் நீங்கள் கொண்டு போனீங்கன்னா உங்களால் மூணு சவரன் எடுக்க முடியும். இல்லை நான் பதினோரு மாதத்துலேயே அப்படியே எடுக்கணும் நினச்சிங்கன்னா நீங்கள் மாதம் மாதம் பதினாறாயிரரூபா கட்டினீங்கன்னா உங்களால் மூணு சவரன் நகை எடுக்க முடியும். இந்த மாதிரி பிளான் பண்ணிவிட்டு நம்ம ஒவ்வொரு வருஷமும் நகைச்சீட்டு போடுறப்ப எல்லா வருஷமும் நம்ம வந்து ஒரு மூணு சவரனோ நாலு சவரனோ நம்ம பிளான் பண்ணுற மாதிரி வாங்க முடியும். இதே இந்த சீட்டு முடிஞ்சு நீங்கள் அடுத்த வருஷம் திரும்ப போடுறீங்கன்னா அப்போ கோல்டு ரேட் என்னன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம சிட் அமௌண்ட்டை கட்ட ஆரம்பிக்கணும். அப்போ தான் நம்ம ஒவ்வொரு வருஷமும் நம்ம பிளான் பண்ண மாதிரி நகையை எடுக்க முடியும். ஸோ இன்றைக்கி நான் சொன்ன இந்த டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.